Praise Lord. இன்னைக்கு ஏசப்பா உங்களுக்காக சொல்கிற வார்த்தை என்ன அப்படின்னா, யோவான் 9:2-3 வசனங்கள். அப்பொழுது அவருடைய சீசர்கள் அவரை நோக்கி, ரபி, இவன் குருடனாய் பிறந்தது யார் செய்த பாவம்? இவன் செய்த பாவமோ இவனை பெற்றவர்கள் செய்த பாவமோ என்று கேட்டார்கள். இயேசு பிரதியுத்தரமாக, அது இவன் செய்த பாவமும் அல்ல, இவனை பெற்றவர்கள் செய்த பாவமும் அல்ல, தேவனுடைய கிரியைகள் இவனிடத்தில் வெளிப்படும் பொருட்டு இப்படி பிறந்தான். ஆமீன். ஏசப்பாவும் அவருடைய சீசர்களும் நடந்து போகும்போது வழியில ஒரு பிறவி குருடன் இருக்கிறான். அவங்க அவனை பார்க்குறாங்க. சீசர்கள் அந்த குருடனை பார்த்துட்டு ஏசப்பாட்ட கேட்குறாங்க, ரபி, இவன் இப்படி பிறந்திருக்கானே, இது இவன் செய்த பாவத்தினாலேயா இல்லை இவனோட பெத்தவங்க செய்த பாவத்தினாலேயான்ட்டு கொஞ்சம் கூட யோசிக்காம ஆண்டவரிடத்துல கேட்குறாங்க. இவன் செய்த பாவம் அப்படின்னா இவனே பிறவி குருடன், இவன் எங்கே பாவம் பண்ணியிருப்பான், எந்த பாவத்தை பண்ணியிருப்பான்? சரி, இவன் பெற்றோர் செய்த பாவம் அப்படின்னாலும் அவனுடைய பெற்றோர் தான் தண்டிக்கப்பட்டிருக்கணும். சீசர்களுக்கு என்ன தோணுச்சோ அதை கேட்டிருக்காங்க, சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு நம்மில் அநேகர் செய்கிற தவறு இதுதாங்க. நமக்கு எதுவுமே தெரியாது, இவன் ஏன் இப்படி பிறந்திருக்கிறான் அப்படின்ட்டு. யாருடைய பிறப்பை குறித்துமே நமக்கு எதுவுமே தெரியாது. அவருக்கு மட்டும்தான் தெரியும். பிறக்க செய்தவருக்கு மட்டும்தான் எல்லாமே தெரியும். அவர் சீசர்களுக்கு ரிப்ளை கொடுக்குறாரு எப்படின்னு பாருங்க. இது அவன் செய்த பாவமும் அல்ல, அவன் பெற்றோர் செய்த பாவமும் இல்லை. அப்படின்னா நீ கேட்பது எதுவுமே சரியில்லை, தேவனுடைய கிரியைகள் வெளிப்படும் பொருட்டே இவன் இப்படி பிறந்திருக்கான்னு சொல்றாரு. நாமளா ஒன்று நினச்சி சில சமயங்களில் பேசிடுறோம். நமக்கு தெரியாத புரியாத காரியத்தை நாம் பேசாமல் வாயை மூடிட்டு இருப்பதே ரொம்ப நல்லது. சில பேர் பார்த்தீங்கன்னா, சில பேர் இல்லை, நிறைய பேர் இப்படி தான். ஒரு விஷயத்தை பற்றி எதுவுமே தெரியலனாலும் கூட அதை பற்றி எல்லாமே தெரிஞ்ச மாதிரி பேசிடுவாங்க. ஒரு விஷயத்தை நம்ம மறந்துடவே கூடாது. நம்ம என்ன பேசுகிறோமோ அந்த வார்த்தையை கொண்டு தான் நம்ம நியாயம் தீர்க்கப்படுவோம் அப்படின்ட்டு வேதம் தெளிவாக சொல்லுது. அதனால் ஒரு காரியத்தை குறித்து முழுமையாக தெரிந்து கொள்ளாமல் அந்த காரியத்தை குறித்தோ இல்லை ஏதோ ஒரு நபரை குறித்தோ பேசாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த பூமியில் பிறந்த ஒவ்வொருவரையும் குறித்து ஆண்டவருக்கு ஒரு நோக்கம் இருக்குது, ஒரு திட்டம் இருக்குது. இவன் ஏன் இப்படி பிறந்தான் ஜனிப்பித்தவருக்கு தெரியும். பிள்ளைகள் கர்த்தரால் வர சுதந்திரம், கர்ப்பத்தின் கனி அவரால் கிடைக்கும் பலன். இது தேவனுடைய செயல். நாம் ஏசப்பாவுடைய சீசர்களாகவே இருந்தாலும் கூட பேசுகிற வார்த்தையில் கவனம் ரொம்ப ரொம்ப தேவை. நமக்கு தெரியாத ஒரு விஷயத்தை குறித்து பேசாமல் இருக்கிறதே நமக்கு ரொம்ப நல்லது. நமக்கு ஒரு காரியம் நடந்துட்டா அது நாம் பெருசாக எடுத்துக்க மாட்டோம். அதே காரியம் மற்றவனுக்கு நடக்கும்போது அவங்கள குற்றவாளியாக பார்க்குறோம். இந்த மாதிரி பார்வையும் பேச்சும் ரொம்பவே தவறுங்க. ஆண்டவருடைய பிள்ளைங்க இந்த மாதிரி காரியத்திலெல்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதுக்கான கிருபையையும் உணர்வுள்ள ஒரு இருதயத்தையும் ஆண்டவரிடத்துல நம்ம கேட்கறது ரொம்ப அவசியம். ஜெபிக்கலாமா? எங்கள் நல்ல தகப்பனே, எங்களோடு பேசி எங்களுக்கு தெளிவை உண்டாக்கினதற்காய் நன்றிப்பா. எங்களுக்கு அறியாத தெரியாத விஷயங்களை குறித்து நாங்கள் தெரிந்தது போல் பேசாமல் இருக்க எங்களுக்கு வேண்டிய கிருபைகளையும் உணர்வுள்ள ஒரு இருதயத்தையும் தந்து எங்களை நடத்தும்படி இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமீன். God bless you.